Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கிராமத்து சுவையில் நல்லா காரசாரமான ஒரு ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரி, ஆப்பம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொருத்தமான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சே இருக்க மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இப்போ செய்யறதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய், நல்லா கொஞ்சம் பெருசான கத்திரிக்காயை 3லேருந்து 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை இது மாதிரி ரவுண்டாக கொஞ்சம் தடிமனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 4 கத்திரிக்காயுமே இது மாதிரி தடிமனாக கட் பண்ணி எடுத்து மஞ்சத்தூள் போட்ட தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் கத்திரிக்காய் கலர் மாறாமல் கருத்து போகாமல் இருக்கும். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு குட்டி மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. மசாலாலாம் நல்லா கலந்த பிறகு இதோட ஒரு 50 ml அளவுக்கு தயிர் சேர்த்துக்கங்க. அதிக புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி விஸ்கால கலந்துக்கங்க. தண்ணீர்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. இது மாதிரி தயிர் சேர்த்து கலந்திங்கனாலே கட்டிகள் இல்லாமல் நல்லா கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. தயிர் மட்டுமே சேர்த்து நல்லா திக்காக கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கத்திரிக்காயை தண்ணீர்லேருந்து அலசி எடுத்து இது மாதிரி பிளேட்டில் அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ அந்த கத்திரிக்காய் துண்டு மேலே நம்ம கலந்து வச்ச கடலை மாவு பேஸ்ட்டை கொஞ்சமாக எடுத்து கத்திரிக்காய் மேலே அப்படியே ஈவனாக பரப்பி விட்டுடுங்க. ஓரங்கள் வராமல் இது மாதிரி கொஞ்சமாக எடுத்து அப்படியே ஈவனாக பரப்பிடுங்க. இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் பீசஸ் எல்லாத்து மேலேயுமே அப்படியே நிரவி விட்டுடுங்க. நிரவிட்டு இதை அப்படியே ஃப்ரை பேனில் பொரித்து எடுத்துடுங்க. நான் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் இது மாதிரி கேப் விட்டு அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு இப்போ இன்னொரு சைடும் கடலை மாவு பேஸ்ட்டை இது மாதிரி மேலே அப்படியே நிரவி விட்டுடுங்க. ரெண்டு சைடுமே இது மாதிரி கோட்டிங் கொடுத்து பொரித்து எடுத்திங்கன்னா தான் நல்லா மசாலா காரெல்லாம் இறங்கி சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ ஒரு சைடு பொரிஞ்சதும் அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி விட்டு ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக செவந்ததும் எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்திங்கன்னா போதும், எல்லாத்தையுமே இதில் பொரித்து எடுத்துடலாம். அதிக எண்ணெய் தேவையில்லை.
இப்போ ரெண்டு சைடுமே செவந்தெடுத்து இதை எல்லாத்தையுமே எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. பிளேட்டில் மாற்றிட்டு மீதம் உள்ளதையும் இதே மாதிரியே அப்படியே பொரித்து எடுத்துருங்க. அதிக டைம் எடுக்காதுங்க. ரெண்டு சைடுமே இது மாதிரி செவந்து வந்ததும் எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. எல்லாத்தையுமே மாற்றிட்டு மீதம் உள்ளதையும் பொரித்து எடுத்துடுறேன். மொத்தமாக 2 ஈடு வந்தது. 2 ஈடுமே இதே மாதிரி கடலை மாவு பேஸ்ட்டை ரெண்டு சைடும் தடவி பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கிரேவி செய்யலாம். பாருங்கள், ரெண்டு ஈடுமே பொரித்து எடுத்து பிளேட்டில் மாற்றிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். கத்திரிக்காயும் ஓரளவு வெந்து நல்லா மேலே கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இது அப்படியே வச்சுடுங்க, கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், இதோட 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே 10லேருந்து 12 உரிச்ச பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலோடய சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்தை தேங்காவை கீறி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டின பிறகு கொஞ்சமாக தண்ணி விட்டு இது மாதிரி நல்லா திக்காக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதிக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம், கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ கிரேவி செய்யறதுக்கு பாத்திரத்தை சூடு பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் இதோட 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் இதோட ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்த பிறகு இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருந்த தக்காளி, தேங்காய், வேர்க்கடலாம் சேர்த்து அரைச்சோம்ல கொத்தமல்லி தழையோட அந்த விழுதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கங்க. தக்காளி, இஞ்சி, பூண்டு, மல்லித்தழை எல்லாமே அப்படியே தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இதோட 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. நான் ஒரு 300 ml அளவுக்கு தண்ணீர் மிக்சர் ஜார்லேயே அலசி ஊற்றியிருக்கேன். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி வைங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்து குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா கிரேவி கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம பொரித்து எடுத்து வச்சிருந்த கத்திரிக்காய் பீசஸ் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க.
கிரேவியில் நல்லா முழுகிற அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து கலந்துடுங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் ஷலோ ஃப்ரை பண்ணி எடுத்ததுலே. இப்போ எல்லா கத்திரிக்காய் துண்டுகளையும் சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கிரேவியில் முழுகிற அளவுக்கு கலந்துட்டு அப்படியே மூடி வைங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கத்திரிக்காய் நம்ம ஏற்கனவே பாதி அளவு பொரிச்சு எடுத்ததில் வெந்தெடுத்து, அதனால் கிரேவியில் சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா நல்ல மணக்க மணக்க சுவையான காரசாரமான ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஈஸியான சைடிஷ் ரெசிபி ரெடி. இது வரைக்கும் இந்த மாதிரி கத்திரிக்காய் வச்சு செஞ்சே இருக்க மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். தோசை, சப்பாத்தி, இட்லி, ஆப்பம் எல்லாத்தோடும் பிரமாதமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஈஸியான காரசாரமான சைடிஷ் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.